ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து பன்னிரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கும் வந்து இந்த ஜனன பூமியில், இந்த பிரபஞ்சத்தில் எந்த இடத்துல இருக்க தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு வந்து யோகம் கிடைக்கும், குருவருள் தானாக தேடி வரும், இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறேன். சரி, இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான கடவுள் யார் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் இருக்கிறார்ல குரு பகவான், அவர் தான் இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான கடவுள். நம்ம வழிபாடு செய்யக்கூடிய முத்தாரம்மன், முருகன், காளியம்மன், மாரியம்மன், சிவன், பெருமாள், ஐயனார், இது போன்ற எல்லா தெய்வத்துக்கும் அந்த குரு பகவான் தான் உங்களுக்கு வந்து காரகம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு பகவான் காலதேவனுக்கு மேசம் முதல் மீனை வரை கணக்கு பண்ணும்போது மேசத்துலேருந்து ஒன்பதாம் இடங்கிறது கோவில், இறைவன் சன்னிதானம். அந்த சன்னிதானத்துக்கு அதிபதி என்று சொல்லி குரு பகவான் இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்துக்கும் நிலம், நீர், நெருப்பு, காற்று என்று சொல்லக்கூடிய வா அனைத்து இந்த பஞ்சபூதங்களுக்கும் அவரே இறைவன். இந்த பிரபஞ்சத்துக்கு அவர் தான் கடவுள். அந்த கடவுள் உங்கள் ஜாதகத்தில் எங்கே இருக்கிறார்? நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னாச்சுன்னா, எல்லா கோயிலும் போய் வழிபாடு செஞ்சுட்டு நம்மளுக்கு வந்து பிரச்சனை தீரன்னு சொல்லி நம்ம சங்கடப்படுவோம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற எண்ணற்ற தெய்வங்கள், கோடானு கோடி தெய்வங்கள் இருக்குது. எல்லா தெய்வமும் எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணாது. முருகப்பெருமானை போய் நீங்கள் வழிபாடு செஞ்சாலும் முருகன் தான் வழிபாடு செய்ய போகிறீங்க, நான் செஞ்சாலும் அப்படி தான் வழிபாடு செய்ய போகிறேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது பிரபஞ்சத்துக்கு உண்டான இறைவன். அந்த இறைவன் தான் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற குரு பகவான். இந்த குரு பகவான் உங்கள் ஜாதகத்தில் மேசம் முதல் மீன வரை எந்த எந்த இடத்தில் இருக்கிறாரோ அந்தந்த இடங்களில் இருக்கிற தெய்வங்கள் மட்டும்தான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுமே தவிர மற்ற தெய்வங்கள் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் போய் சாமி கும்பிட்டு போய் உங்கள் வரம் கேட்கும்போது உங்களுக்கு வந்து வேணுங்கிற வரங்களை வந்து உடனடியாக அருளாது. அடியேன் உணர்ந்த விஷயம். உதாரணமாக சொல்லணும் அப்படின்னாச்சுன்னா, எனக்கு வந்து மிதுனம் ராசியில் குரு, மிதுனம் ராசியில் குரு காலதேவனுக்கு பற்றி பார்த்தீங்கன்னா மூணாம் இடம், என்னுடைய ராசி லக்கணத்துக்கு எட்டாம் இடம், மூணு எட்டு, சரிங்களா? எட்டில் மறைவு, காலதேவனுக்கு மூணாம் இடம். சுயம்புவாக எழுந்தருளிய என் தாய் முத்தாரமாக தான் நான் வழிபாடு செஞ்சுட்டு இருக்கிறேன். ரெண்டுமே சுயம்பு மூர்த்திகள். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா, அந்த அந்த மிதுன ராசி அப்படிங்கிறது மூணு ரோடு சந்திக்கிற இடங்களில் இருக்கிறதுக்கு உண்டான தெய்வம். என் தாயின் திருக்கோயில் அப்படி தான் இருக்குது. எட்டாம் இடம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது வந்து சூரனை வதம் செய்கிறது, ரத்த ரத்த பலி, ரத்தம் எடுக்கிறது, ரத்தம் அதாவது அடுத்தவங்க அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தும் போது அது கருவு இருக்கிறதுக்கு உண்டான அமைப்பு. அந்த அமைப்பில் தான் என் தாயின் திருக்கோயில் அமைஞ்சிருக்குது. நான் ஆல்ரெடி அங்கே தான் போய் வழிபாடு செஞ்சுட்டு இருக்கிறேன். இது எனக்கு இறைவன், எனக்கு இந்த பிரபஞ்சம் எனக்கு இயற்கையிலேயே அனுமதிச்சது. ஆனால் இதே போல் வந்து ஜாதகம் யோகமாக இருக்கிறவங்க வந்து சரியாக அந்தந்த இடத்துல போய் வழிபாடு செஞ்சுட்டு இருப்பீங்க. யோகம் இல்லாதவங்களுக்கு வந்து நான் இந்த சொல்கிற விஷயத்தை கொஞ்சம் நீ கடைப்பிடிச்சு பாருங்கள், வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம்.
நான் தெளிவாக சொல்கிறேன், நான் சொல்கிற எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, இந்த ஜாதகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் எனக்குள் இருந்து என் தாய் முத்தாரம்மன் உணர்த்திய விஷயத்தை தான் நான் உங்களுக்கு தெளிவாக கொடுக்குறேன். நானாக ஏதோ ஒன்று படித்தேன், அதை பார்த்தேன், இதை பார்த்தேன் உங்களுக்கு சொல்கிறதே கிடையாது. எனக்குள் இருந்து என் தாய் முத்தாரம்மன் கொடுக்குற ஒவ்வொரு விஷயத்தையும் அனுபவத்தையும் உங்களுக்கு வந்து நான் ஜாதகமாகவோ உங்களுக்கு சாதகமாகவோ நான் உங்களுக்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். அப்போது இந்த பிரபஞ்சத்தில் உள்ள கடவுள் அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு எங்கே இருக்கிறார், முதல்ல நம்ம அதை தெரிஞ்சு வழிபாடு செய்யணும். நீங்கள் ஒரு பொருள் வாங்க போகிறீங்க, அந்த கடை எங்கே இருக்குது, அந்த கடை உங்களுக்கு அந்த கடை வந்து உங்களுக்கு சப்போர்ட்டாக. தங்கம் வாங்கணும்னா நீங்கள் ஜுவல்லரிக்கு தான் போகணும், மளிகை கடைக்கு போனால் தங்கம் கிடைக்காது. அரிசி வாங்கணும்னா மளிகை கடைக்கு தான் போகணும், நீங்கள் ஜுவல்லரி போனால் வாங்க முடியாது. அப்போது உங்கள் ஜாதகத்தில் இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான குரு மேசம் முதல் மீன வரை எங்கே இருக்கிறார், உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் எங்கே இருக்கிறார், எந்த இடத்துல இருக்கிறார், இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான கடவுள் எங்கே இருக்கிறார் அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதை வச்சு தான் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் நகர்த்த முடியும். ஏதோ ஒரு கோயிலை கும்பிட்டேன், அந்த கோயிலை கும்பிட்டேன், இந்த கோயிலை கும்பிட்டேன், கும்பாபிஷேகம் பண்ணேன், அப்படி பண்ணேன், இப்படி பண்ணேன், வாழ்க்கை கீழ் நோக்கி போகுது அப்படின்னு நிறைய பேர் கால் பண்ணி கேட்குறீங்க. நீங்கள் கேட்குற அன்பர்களுக்கு நான் சொல்கிற விட இதுதான். அப்போது மேசம் முதல் மீனை வரை நீங்கள் கரெக்டாக எந்தெந்த இடமும் தெளிவாக சொல்கிறேன். அந்தந்த இடங்களில் இருக்கிற தெய்வங்களை கெட்டியாக பிடிச்சிக்கிங்க. அந்த தெய்வம் ஆண் தெய்வமாக இருந்தாலும் பெண் தெய்வமாக இருந்தாலும் எந்த தெய்வமாக இருந்தாலும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ஏன்னா உங்களுடைய குரு பகவான் அங்கேயே தான் அமர்ந்திருக்கிறார். சரி, ஒருவர் ஜாதகத்தில் வந்து மேசம் ராசியில் வந்து குரு பகவான் இருக்கிறார்னு வைங்களாம். சிம்பிளாக மேசம் ராசியில் குரு பகவான் இருக்கிறார் அப்படின்னா மேசம் அப்படிங்கிறது கரடு முரடான பாதையை குறிக்கிறதுக்கு உண்டான இடம். அதே சமயத்தில் பஸ் ஸ்டாண்டு சம்பந்தப்பட்ட இடம், ஊரோட தலைநகரம். சரிங்களா? ஒரு ஊர் இருக்குது, ஊர் பக்கத்தில் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது, அந்த இடம். அதே சமயத்தில் ஒரு ஊர் எடுக்கிறோம், ஒரு கோயம்புத்தூர் மாவட்டம் எடுக்கீங்க அப்படின்னா அங்கேயே பஸ் ஸ்டாண்ட் எங்கே இருக்குது, காந்திபுரம், அது பக்கத்தில் இருக்கிற தெய்வம். தலைநகரம்னு எடுத்தீங்க அப்படின்னா சென்னையில் இருக்கிற தெய்வங்கள். இப்படி அந்தந்த ஊர் மையப்பகுதியில் இருக்கிற தலைமை பொறுப்பில் இருக்கிற தெய்வங்கள் அனைத்தும் சப்போர்ட் பண்ணும். ஒரு உங்கள் ஊர் இருக்குது, ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருக்குது, பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் ஒரு விநாயகர் கோவில் இருக்குது, வழிபாடு சிறப்பு. ஒரு அம்மன் கோவில் இருக்குது, ஒரு காளியம்மன் கோவில் இருக்குது, மிக மிக சிறப்பு. சரி, அந்த மாதிரி இல்லை, ஒரு கொஞ்சம் மேடான பகுதியாக இருக்குது, ஊர் வந்து சமதளமாக இருக்குது, கோவில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு பத்தடி உயரத்தில் கொஞ்சம் மண மணல் மேடு மாதிரி குமிஞ்சிருக்குது, அந்த இடம் கரடு முரடாக போயிட்டு இருக்குது, அந்த இடத்துல ஒரு தெய்வம் இருக்குது, கெட்டியாக பிடிச்சிக்கிங்க, உங்கள் பிரபஞ்ச குரு அங்கே தான் இருக்கிறார். இப்படி நீங்கள் ஒன்று ஒன்றையும் தேடி தேடி செய்யும்போது தான் உங்கள் ஜாதகம் ஜெயிக்கும், உங்களுக்கு பிரபஞ்சம் சப்போர்ட் பண்ணும். எதுவுமே இல்லாமல் எனக்கு சாமி சப்போர்ட் பண்ணல, சாமி சப்போர்ட் பண்ணல எப்படி பண்ணோம்? நம்ம சரியான முறையில் போய் நம்ம சரியாக போய் அந்த அந்த தெய்வத்தை போய் நம்ம சென்றடைய வேண்டும், அப்போ தான் வரம் கிடைக்கும். இது மேசம். சரி, மெட்ராஸில் தான் நாங்கள் இருக்கிறோம், என்ன பண்ணுறது? பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் மெட்ராஸில் வந்து பஸ் ஸ்டாண்டு எங்கெங்கே இருக்குன்னு பாருங்கள், அது பக்கத்தில் இருக்கிற தெய்வங்கள், தலைநகரில் இருக்கிற தெய்வங்கள். ஒரு ஊரில் இருக்கிறீங்க, ஒரு ஊரில் இருக்கிறீங்க, பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் இருக்கிற தெய்வங்கள், இப்படி தெய்வத்தை கெட்டியாக பிடிச்சிக்கிங்க.
மலை மேல் இருக்கும் தெய்வங்கள், மணல் மேட்டு மேலே இருக்கும் தெய்வங்கள். உங்கள் ஊர் சம அளவு ஊராக இருக்குது, அதில் ஒரு மேட்டோட ஒரு மேட்டில் வந்து ஒரு தெய்வம் இருக்குது தெய்வம் இருக்குது. சரி, பத்து கோவில் இருக்குது. ஒரு கோவில் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த எல்லா கோவிலை விட ஒரு ரெண்டு அடி உயரத்தில் ரெண்டு அடி உயரத்தில் பூமியை விட்டு ரெண்டு அடி உயரத்தில் இருக்குது. பிடிச்சிக்குங்க, அந்த ஊருக்கு உங்களை அதான் சப்போர்ட் பண்ணும். இது மேசக்குரு. சரி, ரிஷபத்தில் குரு இருக்கிறவங்களுக்கு எங்கே போய் வழிபாடு செய்ய வேண்டும்? உங்கள் குரு எங்கே இருக்கிறார்? ரிஷபம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உணவு சார்ந்த விஷயங்கள், சரிங்களா? உணவு சார்ந்த விஷயங்கள். அதே சமயத்தில் நீர்நிலை அப்படிங்கிற உங்கள் ஊர் பக்கத்தில் வந்து ஒரு பெரிய நீர் தொட்டி இருக்குது, குடிநீர் தொட்டி இருக்குது, அது பக்கத்தில் கோயில் இருக்குது, மிக சிறப்பு. ஒரு ஏசி ஹோட்டல் இருக்குது, பக்கத்தில் ஒரு தெய்வம் இருக்குது, மிக சிறப்பு. அன்னதானம் நிறைய போட்டுகிட்டே இருக்கிறாங்க, கெட்டியாக பிடிச்சிக்கிங்க, உங்கள் குரு அங்கே இருக்கிறார். மாரியம்மன் கோவில், ஊருக்குள்ளே ஒரு மாரியம்மன் கோவில் இருக்குது, அந்த கோயில் கோபுரம் உயரமாக இருக்குது, கெட்டியாக பிடிச்சிக்கிங்க, அதுதான் உங்களுடைய தெய்வம். இது ரிஷபத்தில் இருக்கிற குரு. பெரிய பெரிய மால், ஏசி ஹோட்டல் இந்த மாதிரி இடங்கள்ல இருக்கிற தெய்வங்கள் மிக சிறப்பு. ஏன்னா உங்கள் குரு அங்கே தான் இருக்கிறார். ஒரு மாட்டு தொழுவம் இருக்குது, அது பக்கத்தில் ஒரு கோவில் இருக்குது, மிக சிறப்பு. இந்த மாதிரி இடங்கள்ல தான் அந்த குரு உங்களுக்கு வேலை செய்வார். அடுத்து மிதுன ராசி. மிதுன ராசி அப்படிங்கிறது காலதேவ கணக்குப்படி பார்த்தீங்கன்னா மூணாம் இடம், முச்சந்தியை குறிக்கிற இடம். மூணு ரோடு எங்கே எங்கெல்லாம் பிரிஞ்சு போகுதோ அந்த இடங்கள்ல என்ன என்ன தெய்வங்கள் இருக்கோ அனைத்து தெய்வமும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். அது காளியம்மனாக இருக்கட்டும், முத்தாரம்மனாக இருக்கட்டும், அது விநாயகராக இருக்கட்டும், இல்லை ஒரு மரம் மட்டும்தான் இருக்குது, சுற்றி ஒரு பட்டு சேலை கட்டியிருக்கிறாங்க, அது கெட்டியாக பிடிச்சிக்கங்க. மூணு ரோடு இடங்களில் இருக்கிற தெய்வங்கள், முச்சந்தில் இருக்கும் தெய்வங்கள் உங்களுக்கு பரிபூர்ணமாக யோகத்தை கொடுக்கும். உங்கள் குரு அங்கே தான் இருக்கிறார். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா உங்கள் குரு முச்சந்தியில் இருக்கிறார்னு எடுத்துக்கோங்க. சுயம்புவாக முளைச்சிருக்கிறார், சிறப்பு. ஒரு மரம் இருக்குது, அந்த மரத்தை அடியில் வந்து ஒரு தெய்வம் இருக்குது, கெட்டியாக பிடிச்சிக்கிங்க. மரம் சுயம்புவாக முளைச்சி வர்றது தானே, அங்கே தான் உங்கள் குரு இருக்கிறார். அடுத்து கடகராசி. கடகராசியில் குரு பகவான் இருக்கிறார் அப்படின்னு சொன்னால் நல்லா கேட்டுக்கங்க. கிராமங்களில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஊரோட மைய பகுதியில் இருக்கிற தெய்வங்கள், அது மாரியம்மனாக இருக்கலாம், காளியம்மனாக இருக்கலாம், எந்த தெய்வமாயாலும் இருக்கலாம். குடியிருப்புக்கு நடுவில் இருக்கும் தெய்வங்கள், நீரோடைகள் பக்கத்தில் இருக்கிற தெய்வங்கள், ஆற்றோரமாக இருக்கும் தெய்வங்கள், நீர்நிலை அருகில் இருக்கும் தெய்வங்கள், இது எல்லாமே உங்களுக்கும் சப்போர்ட் பண்ணும். அது மாரியம்மன், காளியம்மன் எல்லாமே எடுத்துக்கோங்க. கடகத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் பெருசாக நீங்கள் வழிபாடு செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா காவேரி கரையோரமாக இருக்கிற அனைத்து தெய்வங்களும் சப்போர்ட் பண்ணும். திருச்சியிலேருந்து எடுத்தீங்கன்னா திருச்சி சமயபுரம் மாரியம்மன், திருவானைக்காவில் மா திருவானைக்காவில், சரிங்களா? அப்படி போனால் புண்ணியநல்லூர் மாரியம்மன், இப்படியே வந்துன்னா குலசை முத்தாரம்மன், என் தாயின் திருக்கோயில் பின்னால் வந்து பார்த்தீங்கன்னா கடற்கரை, கடல் கடலுக்குள்ளே ஒரு ஆறு சேர்ற மாதிரி ஒரு இடம் வரும். அந்த இடத்து பக்கத்தில் தான் தாயின் திருக்கோயில் அமைஞ்சிருக்குது. இப்படி தெய்வங்கள், நீரோட்டங்கள் அதிகமாக இருக்கும் தெய்வங்கள்.
சரி, கிராமத்தில் அப்படி இல்லையே, என்ன பண்ணுறது? ஒரே ஒரு ஆலமரம் இருக்குது, அந்த மரத்தடியில் வந்து ஒரு தெய்வம் இருக்குது, வணங்கலாமா? சிறப்பு. நாலாம் இடம் காலதெய்வனுக்கு நாலாம் இடம் இருக்குது. மரம் செடி கொடிகளை குறிக்கிறதுக்கு உண்டான இடம். ஒரு தோப்புக்குள்ளே ஒரு கோவில் இருக்குது, கெட்டியாக பிடிச்சிக்கிங்க. நீங்களே காடு நிறையா வச்சுருக்கீங்க, அந்த காட்டுக்குள்ள ஒரு தெய்வம் இருக்குது, நாங்கள் வழிபாடு செஞ்சுட்டு இருக்கிறோம், சிறப்பு. ரெகுலராக வழிபாடு செஞ்சுட்டே இருக்கலாம். உங்கள் குரு அங்கேயே தான் இருக்கிறார். இது கடகத்தில் இருக்கிறவங்களுக்கு. அடுத்து வந்து சிம்மத்தில் வந்து குரு பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு நீங்கள் எங்கே போய் வழிபாடு செய்ய வேண்டும்? உங்கள் குரு எங்கே இருக்கிறார்? சிம்மம் அப்படிங்கிறது சிவன் சம்பந்தப்பட்ட அமைப்பு. திருவண்ணாமலை சிவை மலை மேல் இருக்கும் சிவ ஆலயங்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பு. சரி, சிவ ஆலயம் மட்டும்தான் சிறப்பா? மலை மேல் இருக்கிற அனைத்து தெய்வங்களும் சிறப்பு. குகைக்குள் இருக்கும் தெய்வங்களும் சிறப்பு. சிங்கம் எங்கே வாழும்? குகைக்குள்ளே தானே வாழும். குகைக்குள்ளே இருக்கிற தெய்வங்கள் அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் குகைக்குள்ளே இருக்கிற தெய்வத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குருமார்களை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்து அரசு குடியிருப்பு எங்கெங்கே இருக்குது, அரசு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் எங்கெங்கே அதிகமாக குடியிருக்கிறாங்க, அரசு குடியிருப்புன்னு சொல்கிறோம்ல, அந்தந்த இடங்களுக்கு சென்டரில் இருக்கிற கோவில்கள், அந்த இடங்களை ஒட்டுனாப்பில் இருக்கிற கோவில்கள், இது எல்லாமே சிறப்பு. அரசு பில்டிங் எங்கெங்கே இருக்கோ அது பக்கத்தில் எந்தெந்த கோவில் இருந்தாலும் சரி, அரசு பில்டிங்க்கு உள்ளே ஒரு கோவில் இருக்குது, மிக சிறப்பு. இப்படிப்பட்ட தெய்வம் தான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். மலை மேல் இருக்கும் தெய்வங்கள், அது எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு பரிபூர்ணமாக உங்களுக்கு வந்து இந்த பிரபஞ்சம் சப்போர்ட் பண்ணும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கன்னி ராசியில் வந்து குரு பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு, கன்னி ராசியில் குரு பகவான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நல்லா கனெக்ட் பண்ணி பாருங்கள். ஆயுதங்கள் எந்தெந்த கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயுதங்கள் அதிகமாக வந்து திரிசூலம் வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்குள்ளே அம்மன் இருக்கும், இல்லை க இல்லைன்னா கருப்பசாமி இருப்பார். வெளியே வந்து பார்த்தீங்கன்னா ஆயுதங்கள் நிறைய வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி தெய்வங்கள் உங்களுக்கு பரிபூர்ணமாக சப்போர்ட் பண்ணும். ஏன்னா உங்கள் உங்கள் குரு பகவான் அங்கேயே இருக்கிறார். அதிலே வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடங்கள் ஓரமாக இருக்கிற இடங்கள், பள்ளிக்கூடம் ஒரு காலேஜ் இருக்குது, பள்ளிக்கூடம் இருக்குது, அது பக்கத்தில் ஒரு தெய்வம் இருக்குது, கெட்டியாக பிடிச்சிக்கலாம். அது எந்த தெய்வமாக இருந்தாலும் சரிங்க, சிம்பிளாக ஒரு கல் மாதிரி வச்சு தான் வழிபாடு செஞ்சுருக்கிறாங்க, ஆனால் கோவில்னு சொல்கிறாங்க, கெட்டியாக பிடிச்சிக்கிங்க, உங்கள் குரு அவர் தான். அதே சமயத்தில் பள்ளமான இடங்கள்ல இருக்கிற, பள்ளத்தாக்குன்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி பள்ளமான இடங்கள்ல இருக்கிற அனைத்து வகையான தெய்வங்களும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். அது பெருமாள் தெய்வமாக இருந்தாலும் சரி, அம்மன் தெய்வமாக இருந்தாலும் சரி, காளியம்மனாக இருந்தாலும் சரி, புத்து கோவிலாக இருந்தாலும் சரி, எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, பள்ளமான இடங்களில் இருக்கிற அனைத்து தெய்வமும் சப்போர்ட் பண்ணும். ஒரு வாழைத்தோப்பு இருக்குது, பக்கத்தில் தெய்வம் தெய்வம் இருக்குது, கெட்டியாக பிடிச்சிக்கிங்க. ஏன்னா அது புதன் பகவான் சம்மந்தப்பட்ட வீடு. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அது நிலராசி, வாழைத்தோப்பு நிறைய இருக்குது, பச்சை பசேல் இருக்குது, அதுக்குள்ளே ஒரு தெய்வம் இருக்குது, அது முனீஸ்வரன் சொல்கிறாங்க, வணங்கலாமா? ஓடிவே பிடிச்சிக்கிங்க, உங்கள் குரு அவர் தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. துலாம் ராசி, அந்த துலாம் ராசியில் வந்து குரு பகவான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நல்லா கனெக்ட் பண்ணிக்கங்க. திருமணங்கள் எங் எந்த எந்த கோவிலில் வந்து அதிகமாக நடக்குதோ அந்த தெய்வம் எல்லாமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். உங்கள் குரு அங்கே தான் இருக்கிறார். அதே சமயத்தில் கோவில் வந்து திருமண மண்டபம் பக்கத்தில் ஒரு கோவில் இருக்குது, கெட்டியாக பிடிச்சிக்கிங்க.
ஒரு மார்க்கெட்டுக்குள்ள ஒரு கோவில் இருக்குது, வியாபாரிகள் வந்துட்டு போகிற இடம் மார்க்கெட்டு, அங்கே ஒரு கோவிலுக்கு வழிபாடு செய்யலாமா? கெட்டியாக பிடிச்சிக்கலாம், மிகப்பெரிய யோகம். திருமண நிகழ்ச்சிகளை எங்கெங்கே செய்ய முடிக்கிறாங்களோ அந்த கோவில்களும், மார்க்கெட்டுக்குள்ளே இருக்கிற கோவில்களும், வியாபாரிகள் வந்துட்டு போகிறதுக்கு உண்டான அமைப்பில் இருக்கிற இடங்கள்ல இருக்கிற கோவில்களும், அதே சமயத்தில் திருமணம் மண்டபம் பக்கத்தில் பெரிய பெரிய மால் மகால்னு சொல்லக்கூடிய அந்த மாதிரி இடங்கள் பக்கத்தில் ஒரு தெய்வம் இருந்தாலும் சரி கெட்டியாக பிடிச்சிக்கிங்க. இது எல்லாத்தையும் எல்லாத்தையும் தாண்டி எந்த எந்த கோவிலுக்கு வந்து மக்கள் வந்து திருவிழாவில் வந்து கூட்டம் கூட்டமாக கூட்டம் கூட்டமாக காக்கா கூட்டம் மாதிரி வந்து அப்படி மண்ணை அள்ளி கீழே போட்டால் விழாத அளவுக்கு கூட்டம் பெரும் கூட்டம் வருதோ அந்த கோவில் அனைத்துமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். உங்கள் குரு அங்கேயே இருக்கிறார். அடுத்து வந்து விருச்சகத்தில் குரு இருக்கிறார் வைங்களா. விருச்சக ராசியில் குரு நீங்கள் எப்படி எடுக்கிறது? நல்லா கனெக்ட் பண்ணிக்கோங்க. விருச்சிக ராசி காலதேவனுக்கு எட்டாவது ராசி, இன்சூரன்ஸ் சம்பந்தப்பட்டது. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அது அது வந்து சாக்கடை குறிக்கிறதுக்கு உண்டான ராசி, சேரும் சகதியும் கலந்த சாக்கடை குறிக்கிறதுக்கு உண்டான ராசி. அப்போ விருச்சிகத்தில் குரு பகவான் இருக்கும் அன்பர்கள் நல்லா கனெக்ட் பண்ணிக்கோங்க. சுடுகாடு இடுகாடு பக்கத்தில் இருக்கிற ஒரு நீர்நிலை அருகில் இருக்கிற ஒரு தெய்வம் மிகப்பெரிய யோகம். உங்கள் குரு அங்கே இருக்கிறார். ஒரு கழிப்பு ஒரு கட்டணம் கழிப்பிடம் ஒன்று கட்டி வச்சிருக்கிறாங்க பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில், அது பக்கத்தில் ஒரு விநாயகர் கோவில் இருக்குது, வழிபாடு செய்யலாமா? கெட்டியாக பிடிச்சிக்கங்க, அவர் தான் உங்களை உங்களுக்கான குரு. ஏன்னா காலதேவனுக்கு அது எட்டாவது ராசி, கழிப்பறை கழிப்படங்களை குறிக்கிறதுக்கு உண்டான ராசி, சாக்கடை குறிக்கிறதுக்கு உண்டான ராசி, சேரும் சகதியும் நிறைந்த ராசி, புல் புதர்களை கொண்ட ராசி. அங்கேதான் உங்கள் குரு இருக்கிறார். அந்த மாதிரி இடங்கள் புல் புதர் மண்டி கிடக்குது, அங்கே ஒரு கோவில் இருக்குது, ரேசாக சுத்தம் பண்ணிட்டு அந்த கோவிலை சுத்த சுத்தம் பண்ணிட்டு அப்படியே போய் கையெடுத்து வணங்கினீங்க அப்படின்னாச்சுன்னா பெத்த தகப்பனை விட அந்த தெய்வம் வந்து உங்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கும். ஒரு சாக்கடை வந்து அதிகமாக வந்து துர்நாற்றம் வீசக்கூடிய இடங்கள்ல வந்து ஒரு ஒரு கோவில் இருக்குது, என்ன என்ன பண்ணலாங்க? ஓடி போய் கும்பிடுங்க, அவர் தான் உங்களுக்கு தெய்வம். சுடுகாடு இடுகாடு பக்கத்தில் இருக்கிற தெய்வங்கள், அதில் நீர்நிலை இருந்துன்னா ரொம்ப சிறப்பு. தெப்ப குளத்தில் அருகில் இருக்கிற தெய்வங்கள், தெப்ப குளத்தில் இருக்கும் தெய்வங்கள், இது எல்லாமே உங்களுக்கு பரிபூர்ணமாக யோகத்தை கொடுக்கும். ஏன்னா உங்கள் குரு பகவான் வந்து காலதேவனுக்கு எட்டு என்று சொல்லக்கூடிய அந்த துர்நாற்றம் என்று சொல்லக்கூடிய இடங்களையும் பிணவரை என்று சொல்லக்கூடிய இடங்களையும் அசிங்க அவமானங்கள் சந்திக்கிற இடங்களில் தான் அவர் குரு பகவான் உட்கார்ந்துருக்கிறார். அவரே அசிங்கத்தோடு தான் உட்கார்ந்துருக்கிறார். அந்த தெய்வத்தை போய் வழிபாடு செய்யுங்கள். அது ஆண் தெய்வம் பெண் தெய்வம் கண்டுக்க வேண்டியதில்லை, நீங்கள் எடுத்துக்கலாம். இதையும் தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா சூர சம்காரம் எங்கே எங்கெல்லாம் நடக்குது, சூரனை வதம் செய்கிற இடங்கள், இந்த தெய்வங்கள் அனைத்தும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். எனக்கு விருச்சிக ராசி விருச்சிக லக்கணம், எனக்கு ஆல்ரெடி எட்டில் குரு. நான் வணங்குறது என் தாய் முத்தாரம்னு வணங்குறேன். அந்த தாய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மைசாசுர மத்தினி, சூரனை வதம் செய்கிற என் தாய். எனக்கு காலதேவனுக்கும் எட்டு வேலை செய்யும். அந்த கோயிலுக்கு போகும்போது என் ராசியும் வேலை செய்யும், என்னுடைய குருவும் வேலை செய்வார்.
இந்த மாதிரி தெய்வங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனுசு ராசியில் உங்களுக்கு வந்து குரு பகவான் இருக்கிறார். என்ன பண்ணுறது? தனுசு ராசியில் குரு பகவான் இருக்கிறாருன்னா கால உங்களுக்கு வந்து காலதேவனுக்கு ஒன்பதாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய பிரபஞ்சத்துக்கு உண்டான கடவுள் எந்த இடத்தில் போனாலும் நிறைந்திருக்கிறார், மிக சிறப்பு. ஆனால் உங்கள் உங்கள் அப்பா எந்த தெய்வத்தை வழிபாடு செய்வாங்களோ அந்த தெய்வத்தை போய் பிடிச்சிக்கிங்க, சூப்பர். நீங்களாக போய் ஒரு தெய்வத்தை பிடிக்கிறதும் சிறப்பு. அதே சமயத்தில் உங்கள் அப்பா விரும்பி ஒரு கோயில் வழிபாடு செய்வாங்கல்ல, ரெகுலராக போயிட்டு இருப்பாங்கல்ல, அந்த தெய்வத்தை போய் கெட்டியாக பிடிச்சிக்கங்க. அந்த தெய்வம் உங்களுக்கு வந்து இந்த பர இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான கடவுள். அது எந்த தெய்வமாக இருந்தாலும் இருந்து போட்டு, பிரித்திங்கராவாக இருக்கலாம், தலையில்லா தெய்வமாக இருக்கலாம், தலையோடு இருக்க தெய்வமாக இருக்கலாம், வாலோடு இருக்க தெய்வமாக இருக்கலாம், எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, அந்த தெய்வமே உங்களுக்கான தெய்வம். எல்லா கோயிலும் சிறப்பு. ஆனால் குறிப்பாக உங்கள் அப்பா வணங்குற தெய்வமாக இருந்தால் மிகப்பெரிய யோகம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மகர ராசி. மகர ராசி அப்படிங்கிறது காலதேவனுக்கு பத்தாவது ராசி, சொல்ல வேண்டியதில்லை, கரும ராசி. இறந்தவங்களை கொண்டு எங்கெங்கே அடக்கம் பண்ணுறாங்க, இறந்தவங்களை எங்கெங்கே வைக்கிறாங்க, இந்த மாதிரி இடங்கள் இருக்கிற இடங்கள்ல அது வந்து பார்த்தீங்கன்னா சுடுகாடாக இருக்கலாம், இடுகாடாக இருக்கலாம், பிணவரை சம்பந்தப்பட்ட இடங்களாக இருக்கலாம். எங்கெங்கே பிணங்கள் அடக்கம் பண்ணுறாங்களோ அது பக்கத்தில் இருக்கிற தெய்வங்கள், அது ஆண் தெய்வமாக இருந்தாலும் சரி பெண் தெய்வமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு பரிபூர்ணமாக சப்போர்ட் பண்ணும். உங்களுடைய இறைவன் குரு பகவான் அங்கே தான் இருக்கிறார். அதே சமயத்தில் அந்த இடம் வந்து சேரும் சகதியும் கலந்த ராசி, முதலைகள் வசிக்கிற ராசி. அப்போ ஒரு நஞ்சை நிலம், ஒரு புஞ்சை என்று சொல்லக்கூடிய வாழைத்தோப்பு, ஒரு நஞ்சை வயல்வெளின்னு சொல்கிறோம்ல, இந்த மாதிரி வயல்வெளி ஓரமாக இருக்கிற தெய்வங்கள், வயக்காட்டுக்குள்ளே இருக்கும் தெய்வங்கள், அது காவல் தெய்வமாக இருக்கலாம். கா பெரும்பாலும் வயக்காட்டுக்குள்ளே காவல் தெய்வம் தானே இருக்கும். அது அம்மன் தெய்வமாக இருக்கலாம், இல்லை ஒரு காளியம்மனாக இருக்கலாம், அம்மனாக இருக்கலாம், கா ஐயனாராக இருக்க ஐயனாராக இருக்கலாம், முனீஸ்வரனாக இருக்கலாம், சுடலை மாடனாக இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம். அந்த தெய்வங்கள் அனைத்தும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். உங்கள் குரு அங்கே தான் இருக்கிறார். எங்கே இருக்கிறார்? வயக்காட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறார் எடுத்துக்கோங்க. சொல்லுவாங்களா உங்களுடைய உங்கள் அப்பா எங்கடா, அப்பா வயக்காட்டுக்கு போயிருக்காங்கண்ணா, வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க, வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்களா பசங்க சொல்லுவாங்களா? அதே கான்செப்ட் தான். உங்கள் குரு எங்கே இருக்கிறார்? வயக்காட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறார். அங்கே போய் நீ வரம் கேளுங்கள், வரம் கிடைக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா வயக்காடு மட்டும் இல்லை, பக்கத்தில் சுடுகாடு இடுகாடு சம்மந்தப்பட்ட இடங்கள், அதுவும் உங்களுக்கு சிறப்பு. ஏன்னா கர்மஸ்தானம். டவுனுக்குள்ளே நீங்கள் சொல்கிற மாதிரி சுடுகாடெலாம் பார்க்க முடியலைங்களா, என்ன பண்ணுறது? பெரிய ஃபேக்ட்ரி இருக்குது, ஒரு நாலாயிரம் பேர், மூவாயிரம் பேர், ஐநூறு பேர், ஆயிரம் பேர் வேலை செய்கிறாங்க. அந்த மாதிரி ஃபேக்ட்ரி பக்கத்தில் ஒரு கோவில் இருக்குது, வழிபாடு செய்யலாமா? கெட்டியாக பிடிங்கள். பத்தாம் இடம் தொழில்ஸ்தானம், தொழில்ஸ்தானம் தொழிற்சாலைகள் நிறைந்த இடம், அங்கே போய் வழிபாடு செய்யலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானம். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து கும்ப ராசி. கோயில் கோபுரங்கள் உயரமாக இருக்கும் கோவில் தெய்வங்கள் எல்லா தெய்வமும் சப்போர்ட் பண்ணும். ஆனால் அந்த கோவில் பழமையான கோவிலாக இருக்க வேண்டும்.
ஒரு கோவில் கோபுரம், இப்போ திருச்செந்தூர் எடுத்து பாருங்கள், திருச்செந்தூர் பழமையான கோவில், திருவண்ணாமலை, இப்படி பெரிய பெரிய கோவில்கள், கோயில் கோபுரங்கள் உய் விண்ணை முட்டும் அளவுக்கு எந்தெந்த கோயிலில் வந்து கோயில் கோபுரங்கள் இருக்கோ அது எல்லாமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். கிராமங்களில் பார்த்தீங்கன்னா மாரியம்மன் கோவிலையும் வழிபாடு செய்யலாம். மாரியம்மன் கோவில், சிவன் கோவில், எந்த கோயிலாக இருந்தாலும் வழிபாடு செய்யலாம். ஆனால் கோயில் கோபுரங்கள் மேலே இருக்கணும். விமான கோபுரம் கோபுரம் விமான கோபுரம் சொல்கிறோம்ல, விமான மண்டபம், அந்த கோயில் கோபுரம் இருக்கிற அனைத்து தெய்வமும் சப்போர்ட் பண்ணும். கிராமங்களில் இருந்தால் சிறுசாக இருக்கும், நகரங்களில் வந்தால் பெருசாக இருக்கும். பெரிய பெரிய புண்ணிய ஸ்தலங்களுக்கு வரும்போது கோயில் கோபுரங்கள் பெருசாக இருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு யோகம். அங்கே தான் உங்கள் குரு இருக்கிறார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மீன ராசி. மீன ராசி காலதேவ கணக்குப்படி பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாவது ராசி. அப்போ மீன ராசியில் குரு பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு வந்து எங்கே போய் வழிபாடு செய்வது? கடற்கரையோரமாக இருக்கும் தெய்வங்கள், அது அம்பாள் தெய்வம், எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, கடற்கரையோரமாக இருக்கும் தெய்வங்கள் உங்களுக்கு பரிபூர்ணமாக யோகத்தை கொடுக்கும். அதே சமயத்தில் கடற்கரையை போய் நாங்கள் அன்னாடும் போய் தேடி போக முடியாது. சிம்பிளாக சொல்லப்பா சாமி அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா உங்கள் ஊரோட உங்கள் ஊர்லேயே வந்து ஊரோட கடைசி பகுதியில், நடு சென்ட்ரு கிடையாது, ஃபஸ்ட்டு கிடையாது, இந்த ஊரோட முடிவு எங்கே வருது அந்த இடங்களில் கோவில் இருக்கா, மிக சிறப்பு. இந்த ஊரோட மொத்த சாக்கடை தண்ணிகள் எங்கெங்கே போய் சேருதோ அந்த இடங்களில் கோவில் இருக்கா, மிக சிறப்பு. நீர்நிலை இருக்க வேண்டும். ஊரோட கடைசி பகுதியில் பார்த்தீங்கன்னா குளம் குட்டைகள் இருக்கும்ல. இப்போ ஒரு ஊர் இருந்ததுன்னா ஒரு ஒரு ஊருக்கு ஒரு குளம் இருக்கும். அந்த ஊரோட குளத்து பக்கத்தில் ஒரு ரெண்டு கோவில் இருக்கும். ஓடி போய் கெட்டியாக பிடிச்சிக்கிங்க, அவரே உங்களுக்கான இறைவன், இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான கடவுள். அப்போ பனிரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்களுடைய ஜாதகத்தில் இந்த ஜனன குரு எங்கே இருக்கிறார், இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான கடவுள் எங்கே இருக்கிறார்னு தெரிஞ்சிருப்பீங்கல்ல. இந்தந்த இடங்கள்ல இருக்கிற தெய்வத்தை வழிபாடு செய்துவிட்டு உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் எந்த ஸ்தானத்தில் இருக்கிறாரோ அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட ஒரு உயிர் காரகத்துவம். ஆண் ராசியில் இருந்தால் ஆண் குழந்தையும், பெண் ராசியில் இருந்தால் பெண் குழந்தையும் உங்கள் வீட்டில் கன்னி பெண்ணாகவே இறந்திருக்கும். அதாவது தாயின் வயிற்றிலே கருவில் உருவாகி அழிகிறது, இல்லைன்னா பிறந்த உடனே இறக்கிறது, இது போன்ற சம்பவங்கள். மூணாம் இடம் மூணாம் இடம் அப்படிங்கிறது கரு கலைக்கிறது, இந்த மாதிரி சம்பவங்கள் உங்கள் குடும்பத்தில் இருக்கும். அது ஆண் தெய்வமா பெண் தெய்வமா அப்படிங்கிறத வந்து குரு பகவான் சுட்டி காட்டுவார். அந்த தெய்வத்தையும் நீங்கள் சேர்த்து வழிபாடு செய்யும் போது உங்களுக்கான இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான இந்த ஜாதகத்தில் உங்களுக்கான குரு பகவான் இயங்கி கொண்டே இருப்பார். பிரபஞ்சத்துக்கு உண்டான கடவுள். நீங்கள் போய் மூணு ரோடு சந்திக்கிற இடங்களில் இருக்கிற தெய்வத்தை வழிபாடு செய்கிறீங்க, ஏன்னா உங்கள் குரு மிதுனத்தில் இருக்கிறார், வழிபாடு செய்கிறீங்க, வந்துடுங்க வீட்டுக்கு. ஆனால் உங்கள் வீட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா கருகலைப்புன்னு சொல்லக்கூடிய அபாசன் சம்பந்தப்பட்டது, பிறந்து இறக்கிறது, இது போன்ற அமைப்பில் வந்து ஒரு குழந்தை இருக்கும். அந்த தெய்வத்தையும் நீங்கள் சேர்த்து வழிபாடு செய்யும் போது தான் உங்கள் ஜாதக குரு பகவான் வேலை செய்வார். இவ்வளோ நேரம் நீங்கள் வழிபாடு செய்தது பிரபஞ்ச குரு. உங்கள் ஜாதக குருன்னு ஒருத்தர் இருக்கிறார்ல, அந்த ஒரு குரு யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவரே எந்த இடத்துல குரு உட்கார்ந்துக்கிறாரோ குரு இருக்கும் இடத்துல ஒரு உயிரை நசுக்கிட்டு தான் அவர் உட்காருவாரே தவிர தனி தனிப்பட்ட பொருளை உட்கார்றது கிடையாது. சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா யோசிச்சு பாருங்கள். பெரிய பெரிய கோவில்கள்லையும் சரி, சின்ன சின்ன கோவில், கிராம கோவில்களையும் பாருங்கள். கோவிலில் வந்து ஒரு இறைவனே ஒரு பிரபஞ்சத்துக்கு உண்டான ஒரு முனீஸ்வரன் கோவில் எடுக்கலாம். கோவிலில் வந்து சிலை கட்டி வைக்கிறாங்கன்னா அதுக்குள்ளே உயிர் சம்மந்தப்பட்ட விஷயம் வைக்கிறாங்க பார்த்தீங்களா? இதைத்தான் நான் ஆழமாக யோசிச்சுக்கிட்டேன். இதுக்கு என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு பகவான் எந்த இடத்துல இருக்கிறாரோ இருக்கும் இடம் பால். அப்போ அவர் ரெண்டாம் இப்போ வந்து மேசத்தில் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா, ஒரு ஆண் குழந்தை உங்கள் ராசி லக்கணத்திற்கு அந்த மேசம் என்ன என்ன ஸ்தானமாக வருதோ அது சார்ந்த விஷயத்தில் ஒரு ஆண் குழந்தை, தாய் மாமனா அப்பா, தாய் மாமனா சித்தப்பாவா பெரிய பெரியப்பாவா உங்களுடைய குழந்தை அப்படிங்கிறது அந்த குரு பகவான் உங்கள் லக்கணத்தை சுட்டி காட்டுவார். அவரையும் சேர்த்து நீங்கள் வழிபாடு செய்யும் போது பிரபஞ்ச குருவும் இயங்குவார், உங்கள் ஜாதக குருவும் இயங்குவார், உங்கள் வாழ்க்கை ஜெயிக்கும். அடியேன் உணர்ந்தது என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயம் இதுதான். இப்படி ஒருத்தர் வந்து ரெண்டு தினசா நீங்கள் வழிபாடு செய்யும்போது மட்டும்தான் உங்கள் ஜாதகம் ஜெயிக்கும். ஏன்னா இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான கடவுள் என்று சொல்லக்கூடிய அந்த இறைவன் ஒன்பதாம் இடம் என்று சொல்ல தனுசு ராசிக்கும் அதிபதியாக வர்றாரு. காலதேவ கணக்குப்படி பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் என்று சொல்லக்கூடிய வாழ்ந்து மறைந்த முன்னோர்கள் என்று சொல்லக்கூடிய இறந்த சம்பந்தப்பட்ட அமைப்புக்கும் அதிபதியாக வர்றாரு. இரண்டு வழிபாடுகளை எடுத்தால் மட்டுமே ஒரு ஜாதகம் ஜெயிக்க முடியும். மற்றபடி நீங்கள் சிங்கிளாக ஒரு வழிபாடு மட்டும் எடுத்தீங்கன்னா உங்கள் காலங்கள் கடரும், காலங்கள் அப்படி கடந்து போகும், வயதுகள் ஏறிட்டே இருக்கும், உங்கள் வாழ்க்கை தரம் மாறவே மாறாது. அடியேன் உணர்ந்த விஷயம் இது. அவரவர் ஜனன ஜாதகத்தில் தான் நம்ம முடிவு சொல்ல முடியும். அந்த குழந்தை ஆண் குழந்தையா பெண் குழந்தையா, கருவில் கலைஞ்சதா, இல்லை பிறந்தவனை இறந்ததா, இல்லை வந்து தாத்தா பாட்டிக்கு பிறந்து இறந்ததா, இல்லை அது சித்தப்பாவுக்கு பிறந்து இறந்ததா, இல்லை சித்தப்பாவே சின்ன வயசில் இறந்ததா, அல்லது தாய் மாமன் இறந்தாரா, தாய் மாமன் கல்யாணத்துக்கு முன்னால் இறந்தாரா, இல்லை கல்யாணம் முடியறதுக்கு முன்னால் தாய் மாமனுக்கு அம்மாவோட அம்மாவோட அம்மா உங்களுடைய பாட்டி வயிற்றுல வந்து அவர் கருவில் கலைந்தாரா அப்படிங்கிறது அவரவர் ஜாதகத்தில் இருக்கிற குரு பகவான் சுட்டி காட்டுவார். இந்த விஷயத்தை என்னால் வந்து தெளிவாக தெல்ல தெளிவாக எந்த உறவு அப்படிங்கிறத தெளிவாக எடுத்து தர முடியும் என் தாய் முத்தாரம்மன் அருளோடு துணையோடு. அவரவர் ஜாதகத்தில் அந்த பதில் இருக்குது. சரிங்களா? இந்த இரண்டையும் நீங்கள் சேர்த்து வழிபாடு செய்யும்போது தான் உங்கள் ஜாதகமும் ஜெயிக்கும், பிரபஞ்சமும் சப்போர்ட் பண்ணும். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.